அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு வேலை செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலை செய்தி எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கு. ஸோ இது என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய சுகாதார திட்டத்தில் மாவட்ட சுகாதார சங்கத்தில் தான் வேலைவாய்ப்பு எடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கு எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கான என்ன குவாலிஃபிகேஷன், என்ன ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதை பற்றி பார்க்குற முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனும் ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வர அப்டேட், அதாவது ஒவ்வொரு வேலை செய்தியை வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளோட சேனல் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா தாராளமாக நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் போடுற வீடியோ எல்லாமே டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கேன். ஸோ அதே போல் அதுக்கான பிடிஎஃப்மே நம்மளோட டெலிகிராம் சேனலில் போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து அந்த பிடிஎஃப்பை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணதுன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். அது போல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து கன்னியாகுமரியிலே டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்க வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரிக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்திரெண்டு வயசு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிசி எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு மாதம் ஒப்பந்த முடிவில் தான் வந்து இதோட செயலாக்கம் வந்து திட்டம் கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஒர்க்குக்கு த்ரீ வேகன்சி கேட்டிருக்காங்க. முந்நூறுரூபா வந்து டெய்லி உங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க. தமிழை எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், பதினெட்டு வயசு இருந்தாலே இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து அந்த மூணு ஜாப்புமே வந்துட்டு தனித்தனியாக ஒவ்வொரு வேகன்சியாக பிரிச்சுருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு எஸ்சிஏ டிடபிள்யூக்கு ஒரு வேகன்சி, எம்பிசிக்கு ஒரு வேகன்சின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மூணாவது வேகன்சி என்னன்னு பார்க்கலாம். ஸோ மூணாவது போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமர் மேனேஜர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முப்பதாயிரம் சேலரி, ஒரு வேகன்சி தான் இதுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா B A M S, B U M S, B H M S, B S M, B S M S, B N S Y S M இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு இருக்கணும். மேக்ஸிமம் ஓசிக்கு முப்பத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க, எம்பிசிக்கு முப்பத்தி நாலு சொல்லியிருக்காங்க, எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மசிஸ்ட் நேஷ்னல் ஆயுஷ் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு வேகன்சி தான் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கும் அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா அசிஸ்டன்ட். டேட்டா அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி பதினஞ்சாயிரம் சேலரி கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் B Tech, business administration, C S I T, B C A, B B A இதெல்லாம் நீங்கள் முடிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கும் ஏஜ் லிமிட்லாம் கொடுத்துருக்காங்க, அதுவும் தெளிவாக படித்து பார்த்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் கன்சல் கன்சல்டேட் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து நாற்பதாயிரம் உங்களுக்கு வந்து சேலரி கொடுக்குறாங்க. இதுக்கு பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கும் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, அதுவும் தெளிவாக படித்து பார்த்துக்குங்க.
ஸோ தெரபிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க, ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க, பதினஞ்சாயிரம் சேலரி. டிப்ளமோ நர்சிங் வந்து தெரபிஸ்ட்டை நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் போஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் administration assistant சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாயிரம் சேலரி, ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் என்ன முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கிராஜுவேட் டிகிரி ஒன்று முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எம்எஸ் ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு தெரியணும்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு வயதுக்கு வந்து நீங்கள் குறைவாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த போஸ்டிங்க்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மருந்தாளர், மருந்தாளருக்கு ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து must have pass twelfth twelfth முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா டிப்ளமோ ஃபார்மசி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒம்பது போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒம்பது போஸ்ட்டுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான். இதுக்கான குவாலிஃபிகேஷன் நீங்கள் கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதாவது கொரோனா தொற்றால் பெற்றோர்கள் இருந்திருப்பீங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கான முன்னுரிமை கொடுக்குறாங்க. முதல் தலைமுறை பட்டதாரிகள் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அரசு தமிழ் பள்ளிகளில் தமிழ் மொழி பயின்ற நபர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அனுப்ப வேண்டிய அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அனுப்ப ஸோ இதுக்கு நான் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னா இந்த இடத்துல உங்களோட புகைப்படம் ஒட்டணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் பெயர் ஃபர்ஸ்ட் வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் வந்து நீங்கள் இந்த இடத்துல கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தகப்பனார் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறதும் கேட்டிருக்காங்க, அதுவும் ஃபில் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கல்வி தகுதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, முன்னனுபவம் எதுன்னு இருந்தால் அதுவும்கான சான்றிதழும் கொடுக்கணும். நிரந்தர முகவரியும் தற்காலிக முகவரியும் கொடுத்துடணும். முன்னுரிமை எது இருந்துச்சுன்னா அதுவும் கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடம், தேதி இது கொடுத்துடணும். விண்ணப்பதாரின் கையொப்பம் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் பிடிச்ச புகைப்படம் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தை வந்து கண்டிப்பாக வந்து பூர்த்தி செய்து அதோட சுய சான்று ஒட்டப்பட்ட சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். நேர்காணலின் போது அசல் ஆவணங்கள் எல்லாமே முன்னனுபவ சான்றிதழ்லாம் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் தாராளமாக இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.